உலகெல்லாம் பரவியிருக்கும் TubeTamil எஃப்எம் உறவுகளுக்கு வணக்கம். ஹொங்கொங் தீவு புதிதாக இன்னொரு தீவை அமைக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த தீவு கடலில் எழுபத்தி ஐந்து இரண்டு பில்லியன் டாலர்களில் உருவாக்கப்படுகின்றது. அஞ்சூற்றி இருபத்தி இரண்டு பில்லியன் குரோனர்களில் உருவாக்கப்படுவதாக டென்மார்க்கின் செய்திகள் கூறுகின்றன. இந்த திட்டமானது எதற்காக கொண்டு வரப்படுகின்றது என்றால், ஹொங்கொங் தீவினுடைய சனத்தொகை அதிகரித்து விட்டது. அங்கு வீடுகளின் விலை விண்ணுயர உயர்ந்து விட்டது. வாடகை கட்டுப்படியாகவில்லை. மக்கள் தொகை ஏழு தசம் நான்கு மில்லியனாக உயர்வடைந்து விட்டது. ஆகவே ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் புதியதொரு செயற்கை தீவை உருவாக்கியே ஆக வேண்டும். அங்கு இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் புதிய வீடுகளை கட்டி இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற மக்களினுடைய குடித்தொகை வீடுகளின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று, ஹொங்கொங் நாட்டினுடைய வளர்ந்து கொண்டிருக்கும் மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஹொங்கொங் நாட்டினுடைய குடியிருப்பு துறை பொறுப்பாளராகிய மிச்சேல் வோங் தெரிவித்திருக்கின்றார். ஹொங்கொங் இவ்வாறு தீவை கட்டுகின்ற பொழுது முக்கியமாக முன்னர் ஒரு செயற்கை விமான நிலையம் ஒன்றையும் உருவாக்கி இருந்தது. அதை தொடர்ந்து இப்பொழுது ஏற்கனவே ஹொங்கொங் பகுதியில் இருக்கின்ற இன்னொரு தீவை மேலும் பெருப்பிக்க இருப்பதாகவே அது கூறியிருக்கின்றது. ஹொங்கொங்கினுடைய இந்த திட்டத்தை பசுமை இயக்கம் ஆகிய கிரீன்ஃபீல்ட் கண்டித்திருக்கின்றது. ஆயினும் சூழலை மாசுபடுத்தாமல் இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். இதுபோல டென்மார்க்கில் தலைநகரில் குடித்தொகை அதிகரித்துவிட்ட காரணத்தினாலும் மேலும் வீடுகளினுடைய பற்றாக்குறை இருக்கின்ற காரணத்தினாலும் ஒன்பது புதிய தீவுகளை கடலில் மண்ணை கொட்டி உருவாக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து ஹொங்கொங் நாடும் ஆயிரம் ஹெக்டேயர் பரப்பளவில் புதியதொரு தீவை கொண்டு வருகின்றது. இலங்கையிலே பல தீவுகள் வடபகுதியில் இருக்கின்றன. அவற்றை பேணி பாதுகாப்பதற்கு அதிகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் உலக சமுதாயம் தீவுகளை உருவாக்கி வருகின்ற இவ்வேளையிலே இருக்கின்ற தீவுகளை பாதுகாக்க வேண்டும் அல்லவா? மீண்டும் ஒரு மாலை செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி.